சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ 11வது நுட்ப சூத்திரத்தில் அடுத்தபடியாக இறுதியாக அவர் என்ன சொல்றாருன்னா, முக்தி நிலையில் ஆன்மா எப்படி இருக்குன்னு முன்னாடி சொன்னீங்க. முக்தி நிலையில ஆன்மா வந்து அது சிவத்தோடு அழுந்தி அழுந்தி சிவமாகவே இருந்து மரத்திலிருந்து உதிர்கிற சருகை போல இந்த உடலை விட்டு அது நீங்கி அழகாக போயிடும் அப்படின்னு. அப்போ முக்தி நிலையில இந்த பாசத்தின் நிலை என்ன, இந்த மாயா பொருட்களின் நிலை முக்தி நிலையில நாம் இருக்கும்போது என்னவாகும் அப்படின்னா, முக்தியில் உயிர் சிவத்தோடு இருக்கும்போது மலத்தின் நிலை என்ன அப்படின்னு கேட்டால், இது ஒரு அனாதி பொருள் தானே. இப்போ இந்த அனாதி பொருள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா அதன் தன்மையை இழந்துவிடும். இப்போ மாயா பொருள்னு சொல்ல, இப்போ ரிஷிகளும் முனிவர்களும் பார்த்தா நெருப்பு மேலே உட்காந்து தவம் பண்ணுவாங்க, நெருப்பு அவங்கள சுடாது. அவங்க வந்து ஆணி மேலே படுத்திருப்பாங்க, அது அவங்கள குத்தாது, வலிக்காது. ஸோ இந்த மாயா பொருள் அதன் தன்மையை இழந்துவிடும். ஆன்மா வந்து இறைவனோடு ஒன்று. ஏன்னா இப்போ இறைவன் நம்ம கூட எல்லாத்தையுமே அவரும் பார்க்குறார், ஒன்றாகவும் உடனாகவும் வேறாகவும் இருந்து இந்த காணுகின்ற காட்சியெல்லாம் அவரும் பார்க்குறாரு, அவரும் நம்மளை கூட இருந்து செய்கிறாருன்ற தன்மை நமக்குள்ள மேலோங்கிட்டே போகும்போது இந்த மலத்தின் தன்மை அப்படியே கரைந்துவிடும். சிவன் நம்ம திருநாவுக்கரசர் சொன்ன மாதிரி தான், காட்டுவதும் சிவனே காட்டப்படுவதும் சிவனே என்றார். எல்லாம் சிவம், பார்க்கறதும் சிவன் தான், பார்க்க வைக்கிறதும் சிவன் தான், செய்யறது எல்லாமே சிவன் தான் அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ இந்த மாயையானது முக்தி காலத்தில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் அதன் தன்மையை இழந்துடும். எப்படி இந்த ஆன்மா வந்து பலம் பெறும்போது உடல் தன் தன்மையை இழந்து இந்த ஒரு மாயை விட்டு ஆணவ மாயை விட்டு வெளியே போதோ, அதே மாதிரி இந்த உடலில் இருக்கிற அனைத்து மாயையும் விட்டுரும். அப்போ நாம் அழுந்த வேண்டியது பார்க்கிறது, பார்க்கப்படுவது, செய்வது, செய்யப்படுவது அனைத்தும் எல்லாம் அவன் செயல், எல்லாம் இறைவனே, எல்லாம் சிவனே என்று இருக்க வேண்டும். இதுதான் இதில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம். அடுத்தபடியாக இந்த 11வது சூத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். காணும் கண்ணுக்கு காட்டும் உளம் போல காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரங்கழல் செழுமை. அவ்வளவுதான். கண்ணுக்கு எப்படி காட்டினது போலயே இறைவன் எப்படி அறிவிக்கிறாரோ அவரே நம்ம கூட இருந்து காணா உள்ளத்தை கண்டு காட்டலின், எது பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே நம்ம கூட இருந்து இருந்து உணர்த்தி எல்லாத்தையுமே அவர் பார்த்து நம்மளேருந்து அவர் தான் செய்கிறார், அவர் தான் செய்கிறார், அவர் தான் செய்கிறார்ன்ற அந்த நிலைக்கு நாம் வந்து அந்த அயரா அன்பின் அரண்கழல் செலுமே அப்படின்றார். அந்த அன்பை நம்ம வெளிப்படுத்தி எல்லாம் இறைவனே, எல்லாம் இறைவனே, எல்லாம் இறைவனே அப்படின்ற அந்த நிலைக்கு நாம் போகணும். எல்லாம் இறைவனே என்ற நிலைக்கு மனதையும் நம்ம மாறி நம்ம ஆன்மாவை அதற்கு பக்குவப்படுத்தணும். ஏன்னா அறிவித்தால் அறியும் பொருள் எதை சார்ந்து இருக்கிறதோ அதன் வண்ணமாகவே மாறும் பொருள் நம்மளுடைய ஆன்மா.
ஆக அதில் நாம் அழுந்தி இருக்க வேண்டியதுதான். கடைசியாக சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் எல்லாம் சிவம் என்று அழுந்தி இருக்கிறது தான். அன்பாகவும் அருள்நிலையாகவும் நம்ம இரண்டரை அப்படின்னு பிரித்து பார்க்காம ஒன்றாக அதன் தன் மலம் தன் தன்மையை இழக்கும் வகையிலாக நாம் அழுந்திருக்கும் போது இந்த மாயா பொருட்கள் அனைத்தும் தன் தன்மையை இழந்துவிடும். அது அதோட தன்மையை இழந்து லேசாக மாறிடும். நன்றி. அடுத்த சூத்திரத்தில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.